Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் வாழைக்காய் புட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நாட்டு வாழைக்காய் எடுத்துகிட்டு காம்பை லைட்டாக தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்கும் போது அப்படி முழுசாக போடணும். ரெண்டு வாழைக்காயும் நல்லா வேகணும். தோல் கருப்பாகிற அளவுக்கு வாழைக்காய் வேகணும். வாழைக்காய் காம்பை லைட்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா 10 நிமிஷம் நல்லா வெந்துச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காய் எடுத்து வாழைக்காயை ஆற விடணும். வாழைக்காய் தோலை உரிச்சிட்டு நல்லா ஆற விட்டு இதே மாதிரி புட்டு சீவல் வச்சு வாழைக்காய் சீவணும். வாழைக்காய் நல்லா சீவி வச்சாச்சு. உப்பு வந்து சால்ட்டு தான் போடணும். சால்ட்டு போட்டு வாழைக்காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் வாழைக்காயோடு சேர்த்து உப்பு தேங்காய் துருவல். அடுப்பில் வாணலை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடாயிடுச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 4 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் 10 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தாளிச்சிருக்கேன். துருவன வாழைக்காயில் உப்பும் தேங்காய் தூவும் போட்டு வச்சுருக்கேன். அந்த இதில் போட்டு லைட்டாக 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஒரு கிண்டு கிண்டி நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது. திருநெல்வேலி ஸ்பெஷல் Valakkai Puttu ரெடி ஆகிடுச்சு. ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது வந்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.